துணையோடு, தெய்வங்களின் துணையோடு நம்மளுடைய உடலை கட்டிக்கொள்வது. இவ்வாறு செய்வதே உடற்கட்டு மந்திரம். ஆகவே மிகவும் சக்தி வாய்ந்த ஓர் உடற்கட்டு மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது முதலில் உடல் கட்டு மந்திரம். நான் ஏற்கனவே பல்வேறு உடல் கட்டு மந்திரங்களை கொடுத்திருக்கிறேன். நிறைய உடல் கட்டு மந்திரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தேவதைகளை வைத்து உடற்கட்டு மந்திரங்கள். உதாரணக்கு உதாரணத்திற்கு ஆஞ்சநேயரை வைத்து உடல் கட்டு மந்திரம், கணபதியை வைத்து உடல் கட்டு மந்திரம், ஈஸ்வரன், ஈஸ்வரி, முருகன், மாடன் போன்ற எல்லா தேவதைகளையும் வைத்தும் உடல் கட்டு மந்திரங்களை போட முடியும். நான் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் முதலில் நன்றாக உச்சாடனம் செய்து சித்தி கொள்ள வேண்டும். அதாவது முதலில் மந்திரத்தை பார்ப்போம். ஓம் சக்தி ஆதிசக்தி பராசக்தி உத்தண்டி சண்டி முண்டி சம்கார காளி நீலி பைரவி வா வா, என்னை சுற்றி கட்டு, மந்திரமும் தந்திரமும் மாய பிசாசும் மோகினி முனி காட்டேரி பிரம்ம ராட்சசம் நெருங்காமல் கட்டு, என்னை சுற்றி கட்டு, என் பூஜையும் இடரில்லாமல் கட்டு, இன்று முழுதும் என்னை சுற்றி கட்டு, என் உடலுக்கும் உயிருக்கும் என் தொழிலுக்கும் இடையூறு வாராமல் கட்டு, கட்டு கட்டு காளி மகாதேவி என்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் உச்சாடனம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தெட்டு முறை முறையாவது ஒரே நாளில் சித்தி செய்ய முயல வேண்டும். இயலாதவர்கள் ஒரு நூற்றி எட்டு முறை காலை மாலை இரண்டு வேளையாக செய்யலாம். இவ்வாறு இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் எந்த அளவுக்கு உச்சாடனம் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த மந்திரமானது சித்தி பெறும். இவ்வாறு சித்தி அடைந்த பிறகு நாம் எந்த இடத்திற்கு சென்று எந்த வேலைகளை செய்தாலும், யாருக்காவது பேய் பிசாசு போன்ற துஷ்ட தேவதைகளை விளக்குவதாக இருந்தாலும், கந்திருஷ்டிகளை போக்குவதாக இருந்தாலும், கழிப்புகள் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கழிப்புகளை கழிப்பதற்காக நாம் எங்கு சென்றாலும், அல்லது நாம் ஏதாவது ஒரு பூஜையை தொடங்குவதற்காக தொடங்கினாலும், பல்வேறு விதங்களில் நமக்கு எவ்வித தொந்தரவும் ஏற்படாமல் இருப்பதற்காக இந்த மந்திரம் உங்களுக்கு பயன்பெறும். அதே நேரத்தில் ஜாதக ரீதியாக செவ்வாய் என்பது உடல் கட்டை குறிக்கக்கூடிய உடல் கட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆகவே இந்த செவ்வாயானது நம்மளுடைய ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருந்தால், அதாவது பொதுவாக எந்த ஒரு கிரகங்களும் தான் எங்கே உச்சமடைகிறதோ அதற்கு நேர் எதிராக நூற்றி எண்பது டிகிரி கோணத்தில் நீச்சமடையும். அந்த வகையில் செவ்வாயானது மகரத்தில் உச்சமடைந்து கடகத்தில் நீச்சமடையும். பொதுவாக தனுஷு லக்னத்திற்கு செவ்வாய் நீச்சமடைந்திருந்தாலோ அல்லது செவ்வாய் ஆறு எட்டு பனிரெண்டு போன்ற இடங்களில் மறைந்திருந்தாலோ, பொதுவாக பாவகிரகங்கள் மறைந்திருப்பது ஒரு வகையில் நல்லது. இருப்பினும் இவ்வாறு மறையப்பட்டிருந்தால் செவ்வாயினால் நம்முடைய உடலானது மெலிந்து காணப்படும். உடலில் போதிய ஒரு வலு இல்லாமலும், அதே நேரத்தில் செவ்வாய் சகோதரக்காரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு இரத்த பந்தம் உடையவனாக இருக்கிறான். ஆகவே சகோதர சகோதரிகள் மூலமாக பல்வேறு பிரச்சனைகளில் ஏற்படுவது அல்லது நிலம் பூமி சம்பந்தமாக வீடு சம்பந்தமாக நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுவது, இப்படி நீச்சமடைந்திருந்தால் இந்த கிரகங்களால் நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் இதன் பொருட்டு வரும். ஆகவே இப்படி இருக்கக்கூடியவர்கள் நான் மேலே சொன்ன அந்த மந்திரத்தை கூட நீங்கள் தொடர்ந்து உச்சாரணம் செய்து வரலாம். அல்லது செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் துவரை நன்றாக வேக வைத்து அதில் நெய் கலந்து இளஞ்சிவப்பு துணி, பூ, பழம், கற்பூரம் இவைகளை கொண்டு செவ்வாய் பகவானை வழிபாடு செய்து வரலாம். இயன்றவர்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவதும் சிறப்பு. பொதுவாக செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் பகவானுக்கு இந்த இளம் சிவப்பு துணி, பூ, பழம், கற்பூரம் இவைகளை கொண்டு ஒரு ஒன்பது வாரங்களுக்கு செவ்வாய் பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தாலே ஜாதக ரீதியாக செவ்வாய் நீச்சமடைந்திருந்தாலோ, ஆறாம் எட்டாம் பன்னிரெண்டாம் இடங்களில் மறைந்திருந்தாலோ, செவ்வாயால் செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் முற்றிலும் நீங்கி உங்களுடைய உடலும் உள்ளமும் உறுதிப்படும். அதன் பொருட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவீர்கள். அது செய்தொழில் பிரச்சனைகளாக இருந்தாலும், எந்த பிரச்சனை சகோதர சகோதரிகள் மூலமாகவோ நிலம் வீடு சம்பந்தமாகவோ எவ்வித பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி, அதே நேரத்தில் செவ்வாய் மூர்க்க கிரகம், அதாவது நன்ற சக்தி வாய்ந்த கிரகமாக, போர் கிரகமாக இருப்பதால் உங்களுடைய உடலிலும் உள்ளத்திலும் ஒரு தேஜஸ் ஏற்பட்டு வாக்கிலும் நல்ல ஒரு வலிமை ஏற்படும். ஆகவே இந்த கட்டு மந்திரத்தை, உடற்கட்டு மந்திரத்தை முடிந்த அளவுக்கு நன்றாக சித்தி செய்து கொள்ளுங்கள். உடற்கட்டு மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக கணபதியை வழிபாடு செய்துவிட்டு பிறகு இந்த உடற்கட்டு மந்திரத்தை கூறி வாருங்கள். இவ்வாறு நீங்கள் இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டு எங்கு சென்றாலும் இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தலாம். இவ்வாறு பிரயோகப்படுத்தும் பொழுது உங்களுடைய உடலும் உயிரும் காக்கப்பட்டு மற்றவர்களால் எவ்வித பாதிப்புகளும் உங்களை அண்டாமல் காத்துக்கொள்ள மிக அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோர் நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.